இங்க தானே அந்த அபியை அடிக்க போறதா சொன்னானுங்க. இவனுங்களை காணுமே.
ஏய் நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டுன்னு சொல்கிறல.
அபி இவனுங்க கிட்ட அடி வாங்குறத நான் பார்த்து ரசிக்கணும்.
எங்களை கொஞ்சம் அந்த முக்கில் ட்ராப் பண்ணுறீங்களா
ஏங்க வண்டியில் பொருள் இருக்குங்க, உங்களை எப்படி ஏற்றிட்டு போக முடியும்?
அப்படின்னு அந்த பொருளெல்லாம் எடுத்து வெளியில் வச்சுட்டு எங்களை உள்ளே ஏற்று.
வண்டியில் பொருள் இருக்குன்ற பிரச்சனை பண்ண இப்படிலாம் பண்ணுறீங்களா?
பிரச்சனை பண்ணவா?
ஏய் கையெடு,
ஆ வா, பிரச்சனை தான் பண்ணுவேன்.
கையெடுன்னு சொல்கிறேன்ல.
ஏய் ஏய் ஓய், அடிக்கிறேன் அவனை.
ஏய் கையடியா?
இவன் ஏன்டா வந்தான்? அபி எங்க போனா?
ஓர பேசுறேன்.
ஏய் முட்டா பசங்களா, பொம்பளை அடிக்க சொன்னதை கூட நீங்க மறந்துட்டீங்க.
யாரா நீங்க?
இவன் ஆம்பளைன்னு தெரியாதா? அப்புறம் ஏன்டா அடிச்சிட்டு இருக்கீங்க?
ஏய், என்ன அடிக்கிறீங்க? ஏய் ஏய் விடுங்கடா. ஏய் யாரா நீங்களா?
சொல்லுங்க பையா.
டேய் முட்டாள் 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 பாகல். டேய் அபியை தானே அடிக்கணும்னு சொன்ன, இவனை ஏன்டா அடிக்கிறீங்க?
இல்ல பையா, ஆட்டோல இவன் மட்டும்தான் வந்தான்.
என்ன ஏன்டா அடிக்கிறீங்க?
அவனை விட்டு தொலைங்கடா. ஆளை மாத்தி அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அவனை விட்டுட்டு கிளம்புங்க.
டே டே டே, ஆள் ஏதோ மாறி போச்சாண்டா.
என்னடா?
பையா அவனை விட்டுட்டு உடனே வர சொல்றாரு. வாங்கடா போடா. ஆ வண்டி எடு, வேற வண்டி.
வெற்றி,
ஆ சொல்லுங்க அண்ணி.
டிரைவிங்ல இருக்கியப்பா?
என்ன விஷயமா திடீர்னு கூப்பிட்டுருக்கீங்க?
உங்க அண்ணனுக்கு பயங்கரமா அடிபட்டிருக்குப்பா. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
என்ன நீ கலைய நினைக்கா?
ஆமாப்பா, நீ எங்க இருக்கிற? கொஞ்சம் சீக்கிரம் வாயே.
நீங்க வைங்க அண்ணி, நான் உடனே வரேன்.
சீக்கிரம் வா வெற்றி.
அண்ணே, என்னண்ணே இது? நீ சாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்த, இப்படி போட்டு உன்னை சாத்து சாத்துன்னு சாத்துற அளவுக்கு உனக்கு எதிரிங்க இருக்காங்கன்னு எனக்கு இன்னைக்கு தானே தெரியுது. சொல்லுண்ணே, யாருக்கும் தெரியாம ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்கியா?
டேய்,
என்ன பேசுறீங்க நீங்க? அவரை பத்தி தெரியாதா உங்களுக்கு? பாவம், அவரே அடிபட்டு வந்திருக்காரு, கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்க.
டேய், உனக்கு எப்ப எது பேசுறதுனே தெரியாதா? வாய் மூட்டு அமைதியாடுறா.
கலை, நாலு நாளைக்கு நீ எங்கேயும் வெளியிலே போக வேணாண்டா, வீட்லயே இரு. நான் கூட நீ சின்னவனா இருந்தப்ப உன்னை அடிச்சதே இல்லையேடா. நாசமா போயிடுவானுங்க.
அண்ணே,
அடிச்ச கை விளங்காம போயிடும்.
என்ன ஆச்சுல உனக்கு? யார் உன்னை இப்படி செஞ்சது? யாரு உன்னை அடிச்சானா அவன் கைய காலை உடைச்சு உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வைக்கிறேன்.
ஏய் வெற்றி, என்ன பேசிட்டு இருக்க நீ? திரும்பவும் என்ன போய் அடிதடின்னு இறங்க போறியா?
ஏய்
அபி, என் வீட்டுக்காரன் முகத்தை பாரு. அவர் யாருக்கு என்ன பாவம் பண்ணாரு? அடித்தடிக்கெல்லாம் போனதே கிடையாது. அவரை போட்டு இப்படி அடிச்சிருக்காங்க. வெற்றியாவது இதை தட்டி கேட்க வேணாமா?
ஐயோ அக்கா, நான் அப்படி மீன் பண்ணல. நிச்சயமா ஏதாவது ஒண்ணு பண்ணலாம். அடிச்சவன ஒண்ணும் சும்மா விட போறது இல்லையே.
இவர் முகத்தை பார்த்தா யாருக்காவது அடிக்க தோணுமா? சத்தமா ரெண்டு வார்த்தை பேசி யார்கிட்டயா சண்டை போட்டிருப்பாரா? அந்த இடத்துல நிக்காம வந்துருவாரு. இவரை போட்டு இப்படி அடிச்சிருக்காங்க.
நந்தினி அக்கா, ஒருவேளை மாமா அவர்கிட்ட ஏதாவது வம்பிழுத்திருப்பாரோ?
இத பாரு சித்ரா, நீ தேவையில்லாம எதுவும் பேசாத. என் வீட்டுக்கார பத்தி உனக்கு நல்லா தெரியும்ல, ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? எனக்கு ஏதாவது ஆயிருந்தா கூட பரவாயில்ல, இவரை போட்டு இப்படி அடிச்சிருக்காங்களே. வெற்றி, நீதான் என்ன ஏதுன்னு கேட்கணும்.
நீங்க ஒன்னும் டென்ஷன் ஆகாதீங்க அண்ணி, நான் பாத்துக்கிறேன்.
நந்தினி விடுமா, இதை நாம லீகலாவே பாத்துக்கலாம். ஏற்கனவே அவன் ஓவரா பண்ணுவான், இவங்கிட்ட போய் சொல்லிட்டு இருக்க.
இல்ல மாமா, இதெல்லாம் என்னால தாங்கிக்க முடியாது. ரொம்ப தப்பு மாமா இதெல்லாம்.
அண்ணே, நான் கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லேன்.
வெற்றி, அவரே அடிபட்டு நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டு வந்திருக்காரு.
கொஞ்சம் வாய மூடுறீங்களா அண்ணி?
அவரு
ஏண்டி அவங்கிட்ட போய் நீ எதுக்கு வாய் கொடுக்குற?
என்ன?
சும்மா கடுப்பேத்திக்கிட்டு. அண்ணே, என்ன நடந்துச்சுன்னு ஃபுல்லா சொல்லுங்கண்ணே.
டேய், எல்லாம் ஒரே நிமிஷத்தில் நடந்து முடிஞ்சிருச்சுடா. நான் செங்கல் போட்டுட்டு போயிட்டு இருந்தேன்டா. அப்போது வண்டி வந்து ரெண்டு மூணு பேர் மறைச்சாங்க. யார் என்னன்னே தெரில, காரணமே இல்லாமல் இப்படிலாம் பண்ணாங்க. டேய், அவங்க அடித்தடி பண்ணமுன்னே தானே வந்திருக்காங்க. அவங்கள பார்த்தோன்னே டிரைவர் என்னை தனியாக விட்டு ஓட்டான்டா. வண்டி பூரா ட்ரெஸ் இருந்துச்சு.
அடிச்சு பிடிங்கிட்டு போனால் அதிக அளவில் நஷ்டமாயிடுமேன்ட்டு அதான் என்ன பண்ணுறதுனே முழிச்சுக்கிட்டு நின்னேன்டா. என்னை போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கடா. என்னைய அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அதுலேருந்து ஒருத்தனுக்கு கால் வந்துச்சுடா வெற்றி.
காலா? என்ன பேசுறானுங்க?
அந்த பக்கம் என்ன பேசுனாங்கன்னு தெரியல. ஆனால் கால் வந்ததும் அங்கே இருந்தவங்களும் அலர்ட் ஆகிட்டு என்னை விட்டு கிளம்பிட்டாங்க.
அப்போ கால் பண்ண வந்தா அவங்கள அனுப்பிச்சிருக்கான். அண்ணே, அவனுங்க ஃபோனில் பேசுனது உனக்கு ஏதாவது ஞாபகம் இருக்கா?
டேய் டேய், ஆள் ஏதோ மாறி போச்சாண்டா. பையா அவனை விட்டுட்டு உடனே கிளம்பி வர சொன்னார், வாங்கடா.
ஆனால் ஆள் மாறிடுச்சுன்னு சொல்லி எல்லாம் கிளம்பி போனாங்கடா.
ஆள் மாறிடுச்சா? அப்படின்னா அப்போ வேற யார் அடிக்க வந்திருப்பானுங்க?
வெற்றி, நீ தேவையில்லாம இதுலலாம் இன்டர்ஃபியர் ஆகாத.
இங்க பாரு, நீ அடிதடியில தானே இறங்கக்கூடாதுன்னு சொன்ன, விசாரிக்க கூடாதுன்னு சொல்லல. விசாரிக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை, விடு. தயவு செஞ்சு அபி, ப்ளீஸ் விடு.
அதெல்லாம் சரிதான். ஆனா
அண்ணே, நீ சொல்ல, வேற ஏதாவது முக்கியமா ஏதாவது பேசிக்கிட்டாங்களா? போன்ல பேசும்போது ஏதாவது பேரு ஏதாவது சொல்லிக்கிட்டாங்களா?
சொல்லுங்க பையா.
ஏய் ஆமாண்டா, அவங்க ஃபோனில் பேசும்போது பையா பையான்னு பேசிட்டாங்கடா.
பையாவா?
பையாவா?
பையா.
ம்.
கன்ஃபார்மா பையான்னு தான் சொன்னானா?
ஆ தெளிவாக கேட்டேன்டா, பையா பையான்னு தான் சொன்னாங்க.
அப்ப அந்த பவானியா இருக்குமோ? ஆள் மாறிடுச்சுன்னா அப்ப என்ன அர்த்தம்?
வெற்றி, நான் சொல்றத கொஞ்சம் கேளு.
ஏய் ப்ளீஸ் அபி. அண்ணே, இந்த வேலைக்கு நீ தான் முதல்ல போகணும்னு முடிவு பண்ணி வச்சிருந்தியா?
ம் இல்லைடா, முதல்ல அபிதான் போகிற மாதிரி இருந்துச்சு.
ஆமா, நான் தான் போறதா இருந்துச்சு. அத்தை தான் கல்யாணம் முடிவானதுக்கு அப்புறம் கல்யாண பொண்ணு வெளியே போக கூடாதுன்னு சொன்னாங்க. அதனால தான் கலை மாமா போனாரு.
யாரு செஞ்சாங்கன்னு எனக்கு தெரியும், இதை நானே பாத்துக்கிறேன்.
ஏய், இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலை. போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவங்க எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க.
மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள போலீஸ் வரணும், இந்த ஊர்க்காரங்கெல்லாம் மறுபடியும் பார்த்து சிரிக்கணும், அதுக்கு தானே இதெல்லாம். டேய் கலை, புகாரெல்லாம் எதுவும் கொடுக்க வேணாண்டா.
யாரும் எதுவும் பண்ண வேணாம், நானே பாத்துக்கிறேன் இந்த விஷயத்த.
வெற்றி, என்னதான் பண்ண போற?
வெற்றி, வேணாம், தேவையில்லாம எதுவும் பண்ணாத சொல்லிட்டேன்.
தயவு செஞ்சு அபி, நான் உனக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தை நான் மறக்கல, போதுமா?
ஏய்,
ஏய், எங்கடா அவன்? எங்க போய் தொலைஞ்சா அவன்?
யார் என்ன தேடுறீங்க?
அதான்டா பவானி எங்க எங்க போய் தொலைஞ்சா அவன்? என் மேல உள்ள கோபத்துல கலையண்ண மேலேயே கை வச்சுட்டான்டா.
என்னண்ணா சொல்ற? கடையில் அடிச்சுட்டானா?
அவன் இங்க வந்தானா இல்லையா?
அவர் இங்க வரவே இல்லைண்ணா.
வரல. எங்க போயிட போறான்? அண்ணன் வீட்டுல தானே இருப்பான். அங்கேயே போய் பாத்துக்கிறேன்.
அண்ணா.
அண்ணே வாண்ணே, அப்பா பார்க்க வந்தியா? அப்பா வெற்றி அண்ணா.
ஏய், அப்பாலாம் ஒன்னும் கூப்பிட வேணாம்.
வாப்பா வெற்றி, அபி வரலையா?
பவானி எங்க அண்ணி?
இப்ப எதுக்குப்பா பவானி கேக்குற?
அண்ணி முதல்ல சொல்லுங்க, எங்க அவன்?
அண்ணா ஏன் இவ்ளோ கோவமா இருக்கீங்க?
அவன் எங்கடா? பவானி, பவானி, பவானி! இனிமே நான் எந்த அடிதடிக்கும் போக மாட்டேன். யாரையும் அடிக்க மாட்டேன். என்னையே யாராவது அடிச்சாலும் நான் திருப்பி அடிக்க மாட்டேன்.
அம்மா.
டேய் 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 வெற்றி, கையறா. டேய், இப்ப எதுக்குடா அவனை அடிக்க போற?
எங்க அண்ணன் மேலே கை வைப்பியா? எதுக்குடா அப்படி செஞ்ச?
டேய், என்னடா உனக்கு பிரச்சனை? எதுக்கு எடுத்தாலும் கையை ஓங்குற?
சாச்சா, இவன் செய்யறது எதுவுமே சரியில்லை. ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ஏய், என் மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு எந்த உண்மையும் சொல்லாம இருக்கேன். இல்ல உன் வண்ட வளலாம் தண்ட வளம் ஏறி.
நம்ம ஓவர் ஆக்ட் பண்ணா நாம குழந்தைகளை கிட்னாப் பண்ண விஷயத்த சாச்சா கிட்ட சொன்னாலும் சொல்லிடுவான்.
டேய், விஷயம் என்னடா? என்கிட்ட சொல்லாம என்னடா பண்றீங்க? என்னமோ வட்டவாளம் தட்டவாளம் சொல்லிட்டு இருக்க, என்னடா? வெற்றி, கேட்டது நானு, என்ன பார்த்து பதில் சொல்லு. அவனே ஏன்டா முறைக்கிற? டேய், இப்ப சொல்ல போறியா இல்லையா?
அண்ணே வேணாண்ணே, எனக்கு இருக்க கோவத்துல இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு.
டேய், எதுக்குடா அவனை அடிக்க போற?
கலையண்ணனை பத்தி உங்களுக்கு தெரியாதானே? அவர் யாருக்கு எந்த பாவனை செஞ்சிருக்காரு? அவரை போய் ஆள் வச்சு அடிச்சிருக்கானே.
அண்ணன் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இப்பதானே வீட்டுக்கு வந்திருக்காரு.
டேய் பவானி, என்னடா இதெல்லாம்?
இல்ல சச்சா, நான் எதுவுமே பண்ணல. இவன் பொய் சொல்றான்.
டேய் டேய் வெற்றி இருடா, நடந்தது என்னன்னு சொல்லு.
அண்ணன் சேல்ஸுக்காக பொருள் எடுத்து வெளியூர் போனாங்க.
வண்டியில பொருள் இருக்குன்ற பிரச்சனை பண்ண இப்படிலாம் பண்றீங்களா?
எனக்கு நல்லா தெரியும், இவன் தானே எல்லா காரியத்தையும் பண்ணியிருக்கான். இவனை சும்மா விட போறதில்ல. இன்னைக்கு அவனை பொழந்துறேன்.
டேய் டேய் இருடா. டேய், அவன் நேத்துல இருந்து இங்கதான்டா இருக்கான். அப்புறம் எப்படி அவன் ஆள் ஏற்பாடு பண்ணி அடிப்பான்? கொஞ்சமாவது அறிவோட பேசு.
தயவு செஞ்சு இதுல இருந்து ஒதுங்கிக்கணே. இவன் விஷப்பாம்புனா இவனுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காத.
டேய், நானே சொல்றேன், அப்புறம் என்ன விஷப்பாம்பு அது இதுன்னு சொல்லிட்டு இருக்க? இல்ல, நீ ஏதோ தப்பான மனநிலையில இருக்க. எதா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், நீ கிளம்பு.
கலை என்ன இப்ப வீட்டுல இருக்க நிலைமையை பார்த்தா நீ இப்படி எல்லாம் பேச மாட்டேன். அண்ணனை இப்படி பார்க்கும்போது ஒவ்வொரு நிமிஷமும் கோவமா வருது. இவனை எப்படியே கொன்றுன்னு போல தோணுது.
டேய், உன் அண்ணன் என்ன பண்ணானோ, யாருக்கு உன் அண்ணன் மேல காண்டோ அவன் வந்து அடிச்சிருப்பான். உன் அண்ணன் அடிச்சாலே அது நான் தான் என்ன பார்க்க வந்துருவியா? ஏய் போட, போய் உன் அண்ணன்கிட்டே கேளு. அவன் ஏதாச்சும் பொம்பளை மேல கையை வச்சிருப்பான், அவளோட புருஷன் வந்து அடிச்சிருப்பான்.
யாரும் பத்தி சொன்ன? ஏய், எங்க அண்ணனை பத்தியே தப்பா பேசி இன்னைக்கு உன்னை கொன்றுவேன்டா இங்கே.
விடுறா இப்போ, விடு. ஏன் இப்படி பண்ற?
ஏய், அண்ணன் கூட இருக்கிறனால சும்மா இருப்பேன்னு மட்டும் நினைச்சுக்காத. நீ கை வச்சிருக்கிறது என் குடும்பத்து மேல. இன்னொரு வாட்டி என் குடும்பத்து மேல கை வச்ச எங்க இருக்க யார் கூட இருக்கலாம் யோசிக்கவே மாட்டேன். அப்படியே துண்டு துண்டா வெட்டி போட்டு போயிட்டே இருப்பான்டா. வெற்றியோட கோவம் என்னன்னு காஞ்சிபுரத்துல கேட்டுக்கடா, சாவடிச்சிருவேன்.
வேணாம் கூட நானே குடிச்சுக்கிறேன்.
உங்ககிட்ட கொடுத்தா என்ன பண்ணுவீங்கன்னு தெரியும், அப்படியே வச்சிருவீங்க. பேசாம குடிங்க.
அண்ணே சும்மா குடிண்ணே. வெற்றி தான் உங்ககிட்ட எல்லா டீட்டெயிலும் வாங்கிட்டு போயிருக்கான்ல. இந்நேரம் உன்னை அடிச்ச ஆளுகளை போட்டு பொழந்து கட்டிக்கிட்டு இருப்பான். நீ ஒன்றும் கவலைப்படாத, குடி.
டேய், அவங்கள அடிக்கிறதா தான் முக்கியம், எதுக்கு அடிச்சாங்கன்னு காரணம் கண்டுபிடிக்கணும்டா.
எனக்கு இப்ப வரைக்கும் மனசு ஆறலங்க. இனிமே உங்களுக்கு இந்த மாதிரி எதுவும் நடக்க கூடாது. வெற்றி தான் ஏதாவது பண்ணணும்.
ஏம்மா, அவன் என்ன போலீஸா? அவங்கிட்ட போய் சொல்லிட்டு இருக்கீங்க?
மாமா, எனக்கு இவரை விட்டா இந்த உலகத்துல வேற யாரு இருக்கா? இந்த மாதிரி இனிமே நடக்காம இருக்கணும்னா அது வெற்றியால தான் முடியும். வெற்றி, யார் அடிச்சாங்கன்னு கண்டுபிடிச்சிட்டியா?
கண்டுபிடிச்சாச்சு அண்ணி.
கண்டுபிடிச்சிட்டியா? யாரா?
யாரு வெற்றி?
எனக்கு தெரியும் அண்ணி. ஆனால் இப்போதைக்கு அவன் தொட முடியாத இடத்துல இருக்கான். இப்போதைக்கு என்னால் அதை மட்டும் தான் சொல்ல முடியும்.
கண்டுபிடிச்சிட்டியா? யாரா?
யாரு வெற்றி?
எனக்கு தெரியும் நீ. ஆனால் இப்போதைக்கு அவன் தொட முடியாத இடத்துல இருக்கான். இப்போதைக்கு என்னால் அதை மட்டும் தான் சொல்ல முடியும்.
அது அவங்களால மறுபடியும் உங்க அண்ணனுக்கு எதுவும் ஆயிடாதே.
நிச்சயமாக எதுவும் ஆகாத நீ. அவனுக்கு அண்ணன் மேலலாம் எதுவும் கோவம் கிடையாது, என் மேலே தான். உங்கள்கிட்ட மட்டும் இல்லை, வீட்டில் இருக்க எல்லார்ட்டையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அண்ணன் அடித்ததுக்கான காரணம் அண்ணன் கிடையாது, நான் தான். என்ன அடிக்க முடியலன்ற ஒரே காரணத்துக்காக அண்ணன் அடிச்சிருக்கான். எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
நினைச்சேன் நினைச்சேன்டா, இவன் செஞ்ச பாவம் தான் நம்ம குடும்பத்தை இப்படி ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்கு.
அவனுங்க என்ன பழி வாங்குறதா நினச்சி தான் அண்ணன் அடிச்சிருக்கானுங்க. அண்ணே தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருண்ணே.
டேய், ஏன்டா அப்படிலாம் பேசுற? நீ நானும் என்ன வேற வேறயா?
ஐயோ,
இல்லைண்ணே, என்னால் பதிலுக்கு எதுவும் பண்ண முடியலன்னு கோவம் வருது. என்னோட சுச்சுவேஷன் அந்த மாதிரிண்ணே.
நீ எதுவும் பண்ணாம திரும்பி வந்ததே நல்லதுதான்.
என்ன சொல்றதுன்னே தெரில. ஆனால் ஒன்றுண்ணே, உனக்கு அடிப்பட்டதை அண்ணி எழுதாங்கல்ல, அந்த கண்ணீரை நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன். அடிச்சவன் என்னைக்கா இருந்தாலும் இதுக்கு பதில் சொல்லி ஆகணும்.
டேய் வெற்றி, அதெல்லாம் தேவையில்லடா, விடுறா.
என்னங்க உங்களுக்கு என்னங்க, பேசாம இருங்க. வெற்றி என்ன வேணாலும் செஞ்சுட்டு போட்டோம்.
இல்லை நந்தினி.
ஏமா, கல்யாணத்துக்கே இன்னும் நாலு நாள் தான் இருக்கு. இவன் என்னடான்னா அடிப்பேன் பிடிப்பேன் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான். அதெல்லாம் ஒன்றும் வேணாம்னு சொல்லு.
ஏங்க, எனக்கு என்னமோ இதெல்லாம் சரியாவே படலைங்க. கல்யாணம்னு நீங்க முடிவு பண்ணி விட்டீங்க. ஆனா கல்யாண மாப்பிளையும் பொண்ணும் கல்யாணம் முடியிற வரைக்கும் வெளியிலேயே போக கூடாது. ஆனா இதெல்லாம் அவன் மீறிட்டு இருக்கான். எனக்கு எல்லாமே தப்பு தப்பான சகுனமா தெரிஞ்சிட்டு இருக்கு. பேசாம கல்யாணத்தை கொஞ்சம் தள்ளி வைங்களேன்.
கமலா, சகுனம் ராகாலெல்லாம் உனக்கு தான். எனக்கு ஒன்றும் அதிலெல்லாம் பெருசா நம்பிக்கை இல்லை. இந்த கல்யாணம் நடக்கும். அபி முறைப்படி இந்த வீட்டுக்கு மருமகளா வருவா. அதை யாராலையும் மாற்ற முடியாது.
அண்ணே
வெற்றி, கல்யாணம் போல நல்லபடியாக முடிட்டும்டா.
சாரிண்ணே,
டேய் பரவாயில்லடா.
ஏங்க, உங்க அப்பா திருந்த மாட்டாரு, உங்க தம்பியும் திருந்த மாட்டான்.
ம் ம்
ஆக மொத்தத்துல யாரும் திருந்த மாட்டீங்க. நீங்களாவது அமைதியா இருங்க, இல்லைன்னா அந்த அடி உங்களுக்கு தான். ம்.
நான் பார்த்துக்கிறேனே இனிமே.
இந்தாங்க.
அவன் வீட்டுக்கே வந்து பிரச்சனை பண்ண துணிஞ்சிட்டான்டா. உனக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணணும். அவங்க அண்ணனையோ அப்பனையோ அடிச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லை. அவனை அடிக்கணும்டா, அப்பதான் அடங்குவான். சரி, நான் அப்புறமா கூப்பிடுறேன்.
என்னடா மகனே, நீ சரியா சாப்பிடலன்னு உன் சித்தி புலம்புறா, என்னாச்சு?
பின்ன சாச்சா, எவனோ ஒரு பொறுக்கி வீடு புகுந்து என் சட்டையை பிடிக்கிறான். நீங்க அவனை எதையும் செய்யாம அனுப்பி வைக்கிறீங்க. ஆப்கோ மே பேட்டா ஓயா ஹோ பேட்டாயா.
டேய், யார் எது சொன்னாலும் நீ தான் எனக்கு மகன். எனக்கும் உன் சித்திக்கும் கொல்லி போறதுக்கு உன்னை தவிர வேற யாரா இருக்கா?
அப்புறம் எதுக்கு நீங்க வெற்றியை சும்மா விட்டீங்க?
டேய், நீ எனக்கு மகன்டா. ஆனா அவன் என் மகனுக்கும் மேல. கிட்டத்தட்ட எனக்கு காவல் தெய்வம். அவன் என் வீட்டுக்குள்ளேயே வந்து என் மகனோட சட்டையை பிடிச்சி மிரட்டினான் இல்லையா?
அதான் நீங்க கண்ணால பாத்தீங்கல்ல.
ம், பார்த்தேன். அவன் சட்டையை பிடிச்சதும் உன் கண்ணுக்குள்ள ஒரு பயம் தெரிஞ்சுதே, அதையும் பார்த்தேன். அவன் முன்னாடி கேட்க வேண்டாம்னு நினைச்சேன். இப்ப நானும் நீயும் தனியாத்தானே இருக்கோம். சொல்லு, எதுக்காக அவன் அண்ணன் கலையை நீ அடிச்ச?
இல்ல சாச்சா, அது
டேய், நீ பொய் சொல்லி வெற்றியை ஏமாற்ற முடியாது, உன் சித்தப்பாவையும் ஏமாற்ற முடியாது. வெற்றியோட கோபம் எவ்வளவு நியாயமானதுன்னு எனக்கு நல்லா தெரியும். உன் மேல உள்ள பாசத்துல அவனை சமாதானப்படுத்தி அனுப்பியிருக்க. ஆனாலும் எனக்கு நல்லா தெரியும் எதுக்காக நீ கலையை அடிச்ச. டேய், நீ என் அண்ணன் மகன்டா. என் அண்ணன் கிட்ட உன்னை பார்த்துக்கிறேன்னு இந்த கையால சத்தியம் பண்ணி கொடுத்த. அந்த வாக்கத்தான் இப்போ வரைக்கும் நான் காப்பாத்திக்கிட்டு இருக்கேன். இப்ப சொல்லு, எதுக்காக நீ கலையை அடிச்ச? வேணாம், நீ பதில் சொல்ல வேணாம். ஆனா ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்க, வெற்றி என் மகனுக்கு மேல. அவங்கிட்ட வச்சுக்காத. ரொம்ப கோவக்காரன். சில நேரம் என் பேச்சையே அவன் கேட்க மாட்டான். கட்டுப்படுத்த முடியாத கோபம் வந்துச்சுன்னு வச்சுக்கோ, ஏன் உனக்கு தான் ஒன்று கிடக்க ஒன்று ஆயிடும். இங்க பாரு, அவன் கொன்னுடுவேன்னு விளையாட்டா சொல்ல மாட்டான். அதை ஞாபகம் வச்சுக்க. அவன் வழியில போகாத, அவ்வளோதான் சொல்லுவேன். வரேன்.
ஏயா சாச்சா, உனக்கு மகன் முக்கியம் இல்ல, அந்த வெற்றி தான் முக்கியமா? எல்லாரும் முன்னாடி அவனை கண்டிக்கிற மாதிரி கண்டிச்சுட்டு என்கிட்ட வந்து அவன் பெருமையை பாடுறியா? எனக்கு அவனும் எதிரி, நீயும் எதிரிதான். வெயிட் பண்ணு, அவனோட சேர்த்து நான் உன்னையும் கவனிக்கிறேன். மாடல்ங்க சாலா. அப்பதான் இந்த பவானி யாருன்னு உனக்கு தெரியும்.